நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
சிறப்பு எங்கே தொடங்குதுன்னா, ஏழு சம்பத்துகளிலும் தன்மாற்றத்தை தரவல்லது தான் சீரியக்க சிறப்பு. அது எப்படிங்க தன்மாற்றம்? என்னோட பெர்மிஷனே இல்லாமல் நடக்குதா இல்லையா? அப்போ கருவமைப்பில் இருக்கக்கூடிய உருவமைப்பே மாறுகிறது என்றால் கருவமைப்பில் இருக்கக்கூடிய வினையை கண்டிப்பாக மாற்ற முடியும். ஆனால் அந்த வினை சில நேரங்களில் நெகட்டிவாக வெளிப்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய முன்வினை பதிவு நமக்கு துன்பமோ இல்லை சில சில இடைஞ்சல்களோ தரும் பொழுது நாம் அப்போ சொல்லுவோம், என்னத்தை தவம் பண்ணி என்ன பண்ண, அந்த சலிப்பு மட்டும் வரக்கூடாதாம். ஏன் அப்படின்னு கேட்டால், மனவளக்கலைக்குள்ளே வந்ததுனால தான் தாங்கக்கூடிய தன்மையவாது நமக்கு இரையாற்றல் கொடுத்துருக்குங்கிற தெளிவு நமக்கு வரணும். அது அறிவின் உயர்வு. அப்போ அறிவின் உயர்வு என்பது கல்வியாலோ பணத்தாலோ ஒப்பிடக்கூடிய புகழாலோ கிடையாது. அறிவின் உயர்வு என்பது எல்லோருக்குள்ளும் இருக்கக்கூடிய அறிவை நாம் மதித்தலும் அது ஒரு பண்பாட்டினுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய கருவமைப்பு தான். ஏன்னா முன்னோர்களிடமிருந்து அதுதான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை நாம் வயதானவர்களாக அல்லது அனுபவசாலிகளாக இருப்பவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு காலத்தில் ஒன்று சரியாக இருந்தது என்றால் அந்த அந்த காலத்தில் சாமி சொல்லு, எந்தெந்த காலத்தோ இடம் இவை ஒப்ப எத்தனையோ செயல்கள் இருந்திருக்கு, இன்னைக்கு அது தேவையில்லை எனில் விட்டுறலாம். ஆனால் பாரம்பரியமாக பிறருக்கு துன்பம் தராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒழுக்க உணர்வு இருந்தால் அதை விடக்கூடாது. அது எல்லா காலத்திற்கும் பொருத்தமான உணர்வான். அப்போ ஒழுக்கம் என்பது பதினாறா சாமிஜி வச்சுட்டு மீதி எங்கே கொண்டு வந்து எல்லாத்தையும் சேர்க்கிறாருன்னு கேட்டால், கருவமைப்பில் இருக்கக்கூடிய வினையை மாற்றுவதற்கு நாம் எப்படி இருக்கணும் கேட்டால் ஒழுக்கமாக இருக்கணும். அதில் தான் கொண்டு. அப்போ அட்வைஸ் பண்ணால் பிடிக்குமா? அட்வைஸ் பண்ணாலாம் யாருக்கும் பிடிக்காது. எனக்கே பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்காது. எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லுவார், நீ ஏன் மைக்கில் போய் அங்கே போய் பேசிகிட்டே இருக்கேன்னா, நீ மட்டும் பேசிகிட்டே இருக்க, எல்லாரும் உட்காந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, வீட்டில் அப்படியெல்லாம் நடக்காது இல்லை, அதான் ஓடி ஓடி போகிற அப்படிம்பார். ஒருவேளை நானே என்னை ஆராய்ச்சி பண்ணினேன், அப்படி தான் இருக்குமோ என்னமோ தெரியல. ஆனால் இந்த அறிவின் உயர்வு என்பது மூளை செல்களோட தொடர்பு இருக்குது. ஆனால் மூளை செல்களுக்கு தொடர்பு இருக்குது நினைவு பதிவாக அப்படின்னா நல்லதை மட்டுமே ஃபில்டர் பண்ணி நாம் வச்சுக்கிடணும், தேவையில்லாத தூக்கி வெளியில் வீசணுங்கிறது எத்தனையோ பேருக்கு நடத்தினாலும் சில நேரங்களில் நமக்கு சில நெகட்டிவை தூக்கி வெளியில் வீச முடியலை. ஆனால் மூளை செல்களுடைய தரத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா மனிதனுடைய மூளையின் அமைப்பு என்ன தெரியுமா? நாம் வந்து இப்போ நீங்கள் காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னா எல்லோரும் சொல்லிடுவீங்க. ஏன்ட்ட கேட்டால் நான் சொல்லிடுவேன், அப்படி தானே? இன்னொரு பத்து நாளைக்கு முன்னூட்டி காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் சொல்லுவீங்களா? உங்களாலும் சொல்ல முடியாது, என்னாலும் சொல்ல முடியாது. நான் யோசிச்சுட்டு பத்து நாளைக்கு முன்னக்கூட்டி சாப்பிட்டதெல்லாம் ஏங்க கேட்குறீங்க?
இன் காலையில் காலையில் சாப்பிட்டதை என்னால் சொல்ல முடியுது. அப்போ அறிவு இருக்கு, அறிவெல்லாம் இருக்குங்க. அதுக்காக பத்து நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டதெல்லாம நினைவு வச்சுட்டு இருக்க முடியும்? அது குப்பை, அது முடிஞ்சு போன கதை. நாளைக்கு என்ன சாப்பிடுவீங்க, அது இன்றைக்கி என்ன ப்ரிப்பரேஷன் அதை நான் நாளைக்கு சொல்லிடலாம். அப்புறம் கேட்குறீங்க நீங்கள் பத்து நாள் கழித்து என்ன சாப்பிடுவீங்க? இந்த பாருங்க, சாமி சொல்லியிருக்கிறாரு காலக்கொலை, ரொம்பலாம் தள்ளி போகாதீங்கன்ட்டார். அப்போ எதுதான் நீங்கள் எது எந்த கேள்விக்கு தான் நீங்கள் பதில் சொல்லுவீங்க? அப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, பத்து நாளைக்கு முன்னக்கூட்டி காலையில் என்ன சாப்பிட்ட, என்ன சாப்பிட்ட டிஃபனை என்னால் சொல்ல முடியலை, காலையில் சாப்பிட்ட டிஃபனை என்னால் சொல்ல முடியுது. அப்போ பிறந்ததுலேருந்தே கூப்பிட்டுட்டு இருக்க பேரை மறக்கமா? பேரை மறக்கலையே. உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் யோசிச்சா சொல்கிறேன் இல்லையே. பேரை கேட்ட உடனே சொல்ல முடியுதுல. நீங்கள் எத்தனை வருஷமாக மனவளக்கலையில் இருக்கிறீங்க சொல்ல முடியுதா? ஆக்னை எங்கே, துரியம் எங்கே, காயக்கல்பம் எங்கே, எல்லாம் கரெக்டாக சொல்ல முடியுதுன்னு கேட்டால் மூளையினுடைய அமைப்பு எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான ஒன்றாக இருக்கான். அது அறிவின் உயர்வு என்பது ஆறாவது அறிவில் இருக்கான். அதை பயன்படுத்துகிற நிலையில தான் கல்வி, பொருளீட்டுதல், பிறரோடு நாம் பழகுதல், அதில் நாம் வித்தியாசப்பட்டு நிற்கிறோம். அது எதில் அப்படின்னு கேட்டால் சில விஷயங்களை அது நினைவே இல்லாமல் அழித்தலும், எரேஸ் பண்ணி விட்டுருமா. நம்ம தேவையில்லைன்னா செல்லில் அப்படியே அழிச்சிட்ருக்கோம் பாருங்க, அதே மாதிரி தானா சில விஷயங்களை அது தான் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இருக்குதான். அப்படி தக்க வைத்து கொள்ளக்கூடிய நிலையில் மூளை செல்கள் இருக்கிறதுனால தான் நம்முடைய பேரு நினைவில் நிற்குது. மற்ற மற்ற விஷயங்களை எல்லாம் நம்மிடம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம பிறர்கிட்ட ஒப்பிட்டு பார்க்கும்போதே சொல்லுவாங்க, அவன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டான்பா, அவனுக்கு என்னமா அறிவு அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ இந்த அறிவின் உயர்வை மூளை செல்களோடு கல்வியில் இணைக்கும் பொழுது பாராட்டு வாங்குகிறோம். அப்போ இந்த பாராட்டு என்பதும் கருவமைப்பின் மூலமாக வருமானு கேட்டால் அங்கே தான் சாமி சொல்கிறாரு, ஒரு அப்பா அம்மா படிக்கணுங்கிற அவசியமே இல்லை, ஆனால் ஒரு பையனால் படிக்க முடியும். அப்போ அறிவின் உயர்வு வெளிப்படுதா இல்லையா? கருவ அமைப்பில் படிப்பு வாசனை இல்லை, ஆனால் அதை தாண்டி வரும்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, பெரிய லெவலுக்கு போயிடுறாரு. எங்கள் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அவங்களுக்கு எழுத படிக்கவே தெரியாதுங்க. நம்ம எத்தனையோ டிவியில் பார்த்துருக்கோம். ஏன் நம்ம சாமிஜியவே நம்ம சொல்லலாம், அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு எழுத படிக்க தெரியாது. சாமிஜி பாருங்க ஐநா சபை வர போய் பேசிட்டு வந்திருக்கிறார் அப்படின்னா அறிவின் உயர்வு எடுத்த முயற்சி தானே. அப்போ முயற்சி திருவினையாக்கும் என்றால் முயற்சி தான் பல பல விலங்கினங்களிலிருந்து நம்மளை எங்கே கொண்டு வந்திருக்கு, மனிதனாக கொண்டு வந்து சேர்த்துருக்கான். மனிதனாக நம்மை உருவமாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு எடுத்துக்கொண்ட காலம் சாமிஜி சொல்கிறாரு, பிரபஞ்சம் பத்து லட்சம் ஆண்டுகள் தன்னுடைய கர்ப்பத்தில் வைத்து நம்மளை வெளியில் தள்ளியிருக்கான். பத்து லட்சம் ஆண்டுகள் நம்ம பிரபஞ்சத்தோட கர்ப்பத்தில் இருந்தோமா. அப்படி எண்ணி பார்த்தாலே இந்த உருவம் எவ்வளோ போற்றக்கூடியது. அப்போ உருவமைப்பை வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தரை நாம் வந்து உருவு கண்டு எல்லாமே என்றால் பார்த்த உடனே மதித்தல், பார்த்த உடனே அப்படி நினச்சம்பா அப்படின்னு சொல்கிறதும் இல்லை, அவங்களுக்கு உருவத்தை வச்சு அவங்களுக்கு அறிவே இல்லை ஏன்னா முடிவு பண்ணுவதுமா இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி இல்லாமல் எல்லோருக்குள்ளும் ஒரு சீரியக்க சிறப்பு இருக்கிறது. அந்த சீரியக்க சிறப்பு தான் உருவ அமைப்பாக இருக்கிறது, அதுதான் உடலை மாற்றிக்கொண்டே இருக்கும் அறிவாக இருக்கிறது. அதுவே தான் குணமாக இருக்கிறது. அதுவே தான் உடல் வலிவுக்கு காரணமாக இருக்கிறது. இருபது வயசுல இருக்கக்கூடிய உடல் வலிவு ஆட்டோமேட்டிக்காக ஐம்பது அறுபது எழுபது போகும்போது குறைஞ்சிருதுன்னு சொன்னால் தனக்கு தானே இந்த மனிதர் குறைச்சிக்கிறாரான்னு கேட்டால் குறைக்க முடியாது. நாமளே பாருங்களேன், எங்கள் அம்மாவே பாருங்களேன், எழுபத்தெட்டு வயசு ஆகுது எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மா பார்க்குற வேலை என்னால் பார்க்க முடியாது. என் தங்கச்சி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாள், நானும் அப்படியே தான் அக்கா அப்படிம்பா. அது ஒன்றில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவோம். ஆனால் எங்கள் அம்மா, நான் போனால் எங்கள் அம்மா எனக்கு காஃபிலாம் கொண்டு வந்து கொடுத்து எல்லாம் செய்யும். எங்கள் அம்மா எங்கேயா போயிட்டு இருந்தால் நான் காஃபி கொடுக்க மாட்டேன். எனக்கு கேட்டால் எங்கள் அம்மாவே போட்டு குடிப்பா. அது ஏன் அப்படி அப்படின்னு கேட்டால் அது தோணலை எனக்கு. ஒன்று அம்மாங்கிற அம்மாவை கவனிக்க தானே செய்யணும், அம்மா தானே அப்படின்னா. ஆனால் அம்மா பிள்ளையை கவனிக்கிறது எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். ஆனால் காலமாக பருவமாக எவ்வளோ மாறினாலும் அந்த கவனித்தல்ங்கிற அன்பு தாய்மையோட இது கூடிகிட்டே தான் இருக்குது எத்தனை வயசு ஆனாலும். அப்போ ஒப்பிட்டு பார்த்தா எங்கள் அம்மாவோட உடல் வலிவு அந்த காலம் அது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இது இந்த காலத்துக்கு தகுந்தபடினா என்னுடைய மருமக சொல்கிறா, அத்தை உங்களை மாதிரியெல்லாம் என்னாலலாம் வேலை பார்க்க முடியாது, அலைய முடியாது. அவள் அடுத்தால ஆரம்பிக்கா. அப்போ அடுத்தடுத்த வரக்கூடிய லிஸ்ட்டு எப்படி இருக்குன்னா இன்னும் பலவீனம் இன்னும் பலவீனம்னு போயிட்டுருக்குன்னா இது அறிவின் உயர்வா? இல்லை, இது வந்து கால மாற்றம். எல்லாத்துக்கும் உபகருவிகள் வந்தாச்சு. எல்லாத்துக்கும் உபகருவிகள் வந்தா வந்ததுனால அப்போ நான் என்ன வேலையெல்லாம் செஞ்சனோ அந்த வேலையெல்லாம் நீ இப்போ செய்யுன்னு சொல்ல முடியாது. எங்கள் மாமியார்கிட்ட நான் காலம் கழிச்சது அது பெரிய விஷயம். இப்போ என் மருமகளுக்கு அப்படி கிடையாது. அவள் நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்களே எப்போ வருவீங்கன்னு கேட்குற மருமகளை தான் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் எங்கள் மாமியார் அவங்க அந்த காலத்தில் இருந்தவங்கன்னா எப்படி இருப்பாங்க, அதுக்கு தக்கபடி ஒரு ஆளுமையில் யார்கிட்டையும் பேசிடவே கூடாது. யார்கிட்டையாவது பேசுனா உள்ளே இருந்து நேராக வருவாங்க. எங்களுக்கு இப்போ தாமிரபரணி தண்ணியில் வெள்ளம் போகுது பாருங்கள், டிவியில் நீங்கள் பார்க்கலாம், அப்படியே அடித்து பிடிச்சி போகுது மழை. தாமிரபரணி தண்ணி எங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் வரும். கல்லடிக்குறிச்சியில் தொட்டி நிறைஞ்சி தண்ணி டியூப் அது வாட்டில் போயிட்டே இருக்கும். அதுக்கு காசுலாம் கிடையாது. குறைச்சி வச்சுருந்தா அது வாட்டில் தொட்டி நிரம்புறதுக்கு ஒரு இருபத்தி அஞ்சு அது பெரிய பெரிய தொட்டி அதில். அப்போ நான் யார்கிட்டையாவது பேசிகிட்டு இருப்பேன்ல வாசலில், நேராக எங்கள் மாமியார் வருவாங்க. வந்து ஒரு பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க, உள்ளவான்னு கூப்பிட மாட்டாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வந்து அறிவின் உயர்ந்த நிலையில் நின்று சொல்லுவாங்க, தொட்டி நிறைஞ்சி தண்ணி போகுது போய் நிறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. தொட்டி நிறைஞ்சி தண்ணி போகுது போய் நிறுத்துனா ஏன் அவங்க நிறுத்தலாம்ல? இதை நான் அறிவின் குறைபாடை எடுக்கணுமா இல்லை அறிவின் உயர்ந்த நிலையில் எடுக்கணுமான்னு கேட்டால், நான் அறிவின் உயர்ந்த நிலையில் இருந்தால் சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே போயிட வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. நான் அங்கே நின்றுக்கிட்டு ஏன் நீங்கள் நிறுத்த வேண்டியதானே, நீங்கள் நிறுத்தினால தான் அந்த தண்ணி நிற்குமே, நான் பேசிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, ஆச்சா போச்சான்னா அறிவின் குறைபாடு. குணம் எங்கே போயிருச்சு? எனக்கு கீழே போயிருச்சு, குணம் கீழே போயிருச்சு. ஆனால் இன்றைக்கி ஏன் நான் அதை நினைவுபடுத்தி சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டால், யார்கிட்டையுமே பேசக்கூடாதுன்னு சொன்னேன் எங்கள் மாமியார். நான் பாருங்கள் இப்போ ஊர் ஊராக பேசிகிட்டு இருக்கேன்.
கால மாற்றம் எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குன்னு கேட்டால் நான் நினச்சிட்டே இருப்பேன், பக்கத்து வீட்டு அக்காட்ட பேசுகிறதுக்கே ச நமக்கு அனுமதி இல்லாமல் இருந்ததுன்னா, இவ்வளோ பேர் அவங்க சொன்ன மாதிரி ஊர் உலகமெல்லாம் போய் பேசுகிறோன்னா இதை ஏற்படுத்தி கொடுத்தது மனவளக்கலை தானே. அப்போ ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்கிறோம் என்றால் அது அறிவின் உயர்வான்னு கேட்டால் அறிவின் உயர்வு. அப்போ ஒரு கலை என்பது மனவளக்கலை. மற்ற விஷயங்களும் இருக்குதுல நிறைய இருந்தால் கூட நாம் ஒரு மனதை பற்றி ஒரு ஒரு கலையை கற்றுக்கொள்ளும் பொழுது பிறரோட மனசை நம்மால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அப்போ உடல் ரீதியாக பார்த்தாலும் நம்மிடம் மாற்றம் வருகிறது. உடல் வலிவு மாற்றம் வருது, அப்புறம் உருவ மாற்றம் வருது. இதை மாற்ற முடியுமான்னு கேட்டால் மாற்ற முடியாது. ஆனால் சிறிது காலம் உடல் வலிவை நாம் தக்க வைத்து கொள்ள முடியும். அப்புறம் மனசு எப்படி உடற்பயிற்சியின் மூலமாக, அப்புறம் வராங்க மனசு கடைசியில் தான் உயிருக்குள்ளே போகணும். மனசு என்ன பண்ணும் கேட்டால் எல்லாத்தையும் புகழாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் நம்முடைய குணத்தின் வெளிப்பாடாக இருந்தாலும் அது மனசு சார்ந்த விஷயந்தான். மனசு கண்ணுக்கு தெரியுதா? யார் கண்ணுக்கும் மனசு தெரியாதுங்க. தெரிஞ்சாதான் நம்ம நம்ம மனசை முதல்ல ஒரு இதில் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு தானே எல்லா வேலையும் பார்க்க முடியும். ஆனால் அருட்பெயராற்றல் என்ன பண்ணுது பாருங்க, அதை காந்தமாக மறைப்பொருளாக எல்லா பக்கத்திலும் நிரம்பி இருக்கும் வண்ணம் வான்காந்தமாகவும் நாம் என்ன எண்ணினாலும் அதை ரிசீவ் பண்ணக்கூடிய ஆற்றல் வான்காந்தத்துக்கு இருக்கான். அப்போ வாங்கி வாங்கி எல்லாத்தையும் பதிய வச்சுட்டு மனிதனுடைய சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி அது வினையாக வெளிப்படுத்திகிட்டே இருக்கான். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சந்தர்ப்பம் என்பது முன்வினை தான். அந்த முன்வினைக்கு காரணமாக இருப்பது மனதின் செயல்கள். மனதோட செயலை சரிப்படுத்தணும் அப்படின்னா ரெண்டு இடத்துலையும் வெற்றி அடையணும்னு சாமிஜி எழுதுறாரு. அகத்தவம் என்பது உள் உள்ளாற்றும் தவம் சொல்லிட்டாரு. அகத்தவம் என்பது உள்ளாம், புறத்தவம் எதுன்னு கேட்டிங்கன்னா தலைக்கும் அறமே புறத்தவம், இரண்டிலும் தேர்வோம். ரெண்டுலையும் பாஸ் ஆகணுமா? நம்ம எதுலெல்லாம் பாஸ் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டால் நம்ம நாலு பேப்பர் பாஸ் ஆகிருந்தோம், ஒரே ஒரு பேப்பர் மட்டும் பாஸ் ஆக முடியல. நாலு பேப்பர் எங்கே எழுதுகிறோம்? வீட்டுக்கு வெளியில். அதனால் நாலு பேப்பரும் பாஸ் ஆகிருந்தோம். எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறோம் பக்கத்து வீட்டில், பஸ்ஸில் யாரை பார்த்தாலும் அன்பும் கருணையுமா இருக்கிறோம். அப்புறம் மன்றத்தில் கேட்கவே வேண்டாம் இல்லையா? எல்லா பக்கமும் நம்ம பாஸ் ஆகிருந்தோம். ஒரே ஒரு இடத்துல வீட்டுக்கார்ட்ட மட்டும் பாஸ் ஆக முடியல. அதனால சாமிஜி எங்களுக்கு சினம் தவத்தில் நடத்தும் போது சொன்னாங்க, வீட்லேயும் ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கிருங்களேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சார். எப்படிங்க வீட்டில் சர்டிஃபிகேட் வாங்க முடியும்? வீட்டில் சர்டிஃபிகேட் அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் வீட்டில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கன்னா வெளியில் ஆல் பாஸ் வாங்கிடலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் நாலு பேப்பர் எழுதி பாஸ் ஆனாலும் இந்த ஒரு பேப்பர் ஃபெயிலு ஃபெயிலு தான், இன்னும் பாஸாக ஃபெயிலான்னு தெரியல. ஆனால் சும்மா இருக்க மாட்டாமல் சாமிஜி எழுதுறாரு, இரண்டிலும் தேர்வோம். எந்த இரண்டில்? அகத்தவத்திலும் எப்படி தேர்கிறோமோ, அகத்தவம் பண்ண முடியுதுல்ல. இப்போ ஆக்னை கிடைக்கிறோம், துரியம் கிடை கிடைக்குதான்னு கேட்டால் என்ன பண்ணிகிட்டே இருக்கிறோம்? ஒரு ஆசிரியர்கிட்ட சொல்கிறோம், டச் வாங்கிக்கிறோம், எப்படியோ தவம் பண்ணி முடிச்சிருந்தோம்.
ஆனால் புறத்தவம் தேர்வோம் சொல்கிறதான் சிரமமாக இருக்குதுல்ல. அகத்தவம் செய்ய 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 நமது கருமையத்தில் ஒரு தன்மாற்றம் ஏற்படும். அந்த கருவமைப்பின் தன்மையை நம்மால் மாற்ற முடியும். அதே சமயத்தில் புறத்தவம் சரியாக அமையலை அப்படின்னு சொன்னால் மறுபடியும் மறுபடியும் அதில் களங்கத்தையே ஏற்படுத்துவோமா. அப்போ பண்பாடு என்பது பாரம்பரியமாக நம்மிடம் இருப்பதை இன்னும் பலப்படுத்தி கொள்வதற்கு மனவளக்கலை. ஆனால் புறமாக ஆல் பாஸ் வாங்கணுமே, அந்த ஆல் பாஸில் ஏதாவது ஒன்று ஃபெயில் ஆகிட்டுனா அப்புறம் மீதி நாலு பேப்பரும் எழுதியும் வேஸ்டெல்லாம் ஆயிரும். அப்படி எழுதியும் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுனால தான் முதல் பேப்பர்லேயே வீட்டுக்குள்ளே வச்சுட்டாரு சாமிஜி எக்ஸாமை. அவர் சொல்கிறாரு, இயற்கை உனக்கு தினம் பாடம் நடத்துகிறது, குடும்பமும் உனக்கு பாடம் நடத்துகிறது. இயற்கை மட்டுமே பாடம் நடத்தி கொண்டிருந்தால் நாம் பாஸ் ஆகிட்டே இருக்கலாம். ஆனால் குடும்ப உறுப்பினர்களிடத்துலேருந்து வருது பாருங்க ஒரு எக்ஸாம், அதில் நாம் பாஸ் ஆவதற்கு உரியதான் புறத்தவம் இரண்டிலும் தேர்வோம் என்றால் எப்படி தேர முடியும்? தலைக்கும் அறம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இப்போ மழை பெஞ்ச உடனே எல்லா பக்கமும் எப்படி இருக்கும், எல்லா செடி கொடிகள்லாம் தழைச்சி அப்படியே மேலே வருது இல்லை, அது மாதிரி தலைக்கும் அறமே புறம் இரண்டிலும் தேர்வோம் அப்படின்னா அற வாழ்க்கை வாழ்வதற்கு உரிய ஒரு கலையை நாம் கற்றுக்கொண்டு அதை சரியானபடி ஃபாலோ பண்ணோன்னா அந்த அற வாழ்க்கையில் முதல்ல வருவது ஒழுக்கம், ரெண்டாவது வருவது கடமை. கடமைக்கு இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? கொண்ட கடமையை சரியாக செய்தவனுக்கு புகழ் வரணும், கடமையை மறந்தவனுக்கு புகழ் கிடையாது. அப்போ ஏழு சம்பத்துக்களில் புகழ் அடைய வேண்டுமென்றால் நல்ல ஒரு மாணவர் இருக்கிறாருன்னா அவரோட கடமை படிக்கணும், படிக்கணும், பாஸ் ஆகணும், புகழ் அடையணும்னா அடைய முடியும். ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு வந்துடலாம்ல கடமையை செய்தால். ஒருத்தர் பிஸ்னஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாருன்னா அவர் நல்ல அந்த நிலையை எட்டி புகழ் அடைவதற்கு உழைக்கணும்ல, கடமையை செய்துட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு விவசாயி இருக்கிறாரு, நெல்லை கொண்டு போய் அப்படியே தூவிட்டு வந்து படுத்திருந்தா கடமை என்ன பண்ண முடியாது, சரிவர செய்ய முடியாது. அந்த நெல் வரும்பொழுது கூடவே வரும் பாருங்க களை, அதையெல்லாம் எடுக்கணும், உரம் போடணும். இவர் கடமையை செய்ய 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 அப்படியே பயிர் விளைஞ்சு என்ன ஆயிரும், மகசூல் அப்படியே வரும் பொழுது அவர் சொல்லுவார், வயலுக்கு சொந்தக்காரர் இவரை பாராட்டுறாருன்னா எங்கெல்லாம் சரியானபடி கடமை செய்யப்படுகிறதோ அங்கெல்லாம் கூடவே என்ன வருமா, புகழ்ங்கிற கீர்த்தி வந்துக்கிட்டே இருக்குமா. ஆனால் சுவாமி சொல்கிறார், அந்த புகழை எதிர்பார்த்து நாம கடமை செய்ய வேண்டியதில்லை. ஆனால் கடமை புகழ் சார்ந்த விஷயம். கடமை ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்படும். அந்த கடமை வீட்டு கடமை வேற, வெளியில் சமுதாய கடமை வேற, தொழில் கடமை வேற. தொழிலுக்கு தகுந்தபடி ஒரு மருத்துவராக இருந்தால் இஷ்டத்துக்கு தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, அவர் ஒரு தியாகத்திலேயே தான் ஓடணும் இல்லையா? மற்ற ஒரு பேங்கில் ஒர்க் பண்ணுறவராக இருந்தால் அவரோட எப்படி இருக்கும், அவருக்கு உடல் வலிமை தேவையே இல்லை, பூரா பிரெயின் தான். அப்போ அதை எல்லாம் பயன்படுத்திட்டு வந்தவுடனே அவர் சொல்லிடுவார், ரொம்ப தலைவலிக்குது, டயர்டாக இருக்குது, தூங்குறேன்னு தூங்குவார். அப்போ வயக்காட்டில் வேலை செஞ்சுட்டு வர்றவருக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா உடல் வலிவு இருக்கும், ஆனால் அறிவின் திறமை என்பது அது சார்ந்து இருக்குமே ஒழிய இவருக்கு தெரிஞ்ச மாதிரி கணக்கு வழக்கு அவருக்கு தெரியாது.
அப்போ இப்படியே நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா பதினாறு இருக்கு பாருங்க. அந்த பதினாறு வகை காரணங்களும் ஏழு சம்பத்துக்களோடு நம்ம பார்க்கும் பொழுது நூற்றி பன்னிரெண்டு. என்ன என்னன்னு அவர் கேள்வி கேட்ட மாதிரி ஏன்னு கேள்வி கேட்டால் இது இப்படித்தான் இருக்குமே ஒழிய மாற்ற முடிந்ததை மாற்றிக்கலாம். யாரிடம்? அவரிடமே, அடுத்தவர்கிட்ட கிடையாது. அடுத்தவரோட இதை, அடுத்தவரோட கருமையத்தை, அடுத்தவரோட மனசை, அடுத்தவரோட குணாதிசயத்தை, அடுத்தவரோட புகழை நாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நமக்கு என்ன உண்டோ நம்முடைய சம்பத்துக்களை நாம் சரிவர கணித்து கொண்டு இது போதும் என எண்ணினால் போதும், பொறாமை உணர்வே வராது. அப்படி ஒருவேளை பொறாமை ரெண்டு நிலையில் வரும். சாமி சொல்றார். ஒன்று, நாம் உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது நம்மை தூற்றி பொறாமையினால் பிறர் பழித்தால் அப்படின்னு சொல்றார். அந்த ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பொறாமை வந்துரும்ல, அவங்களுக்கு என்னப்பா எங்கே போனாலும் ஊர் ஊராக போகிறாங்க. அன்றைக்கி ஒருத்தர் சொன்னார், உங்களை பார்த்தாலே எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது, ஆனால் நல்ல வயித்தெரிச்சலாக இருக்குன்னாரு. நான் சொன்னேன், அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் ஐஸ்கிரீமை சாப்பிடுங்க. அந்த கல்யாண வீட்டில், இங்கே தான் திருப்பூரில் தான், நீங்கள் அப்படியே கொஞ்சம் ஐஸ்கிரீம் அதிகமாக சாப்பிட்ருங்க சார் அப்படின்னு. ஏன்னா என்னை மங்களம்ங்கிற ஊருக்கு போன ஞாயிற்றுக்கிழமை நான் அங்கே தான் போனேன். ஒருத்தர் நான் கூட்டு போகிறோம் அப்படி நாலு பேர் என்னை கூட்டு போகிறதுக்கு ரெடியாக நின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், வாரேன், நான் முதல்ல முடிவு பண்ணிக்கிட்டுதான், யார் கூடயாவது யாராவது கொண்டு போய் என்னை மங்களத்தில் அறிவித்திருக்குள்ள கொண்டு விட்டுருங்க அப்படின்னு. அப்போது இது வந்து அன்பு தானே, யாரால் வந்தது? இது சாமிஜியால் வந்ததுங்க. இது என்னால் வந்ததுலாம் கிடையாது. இது எனக்குள்ள, அவர் சொன்ன மாதிரி எனக்குள்ளே இருக்கக்கூடிய உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய வேதாத்திரியம் தந்ததனுடைய தன்மை தான் இதே ஒழிய நானே தான் அப்படிங்கிறது இங்கே எதுவுமே கிடையாது. அப்போ கருவமைப்பில் வேதாத்திரியம் இருந்ததான்னு கேட்டால் கருவமைப்பில் வேதாத்திரியம் இல்லை, ஆனால் ஆன்மீகம் இருந்தது. அந்த ஆன்மீகத்தை டெவலப் பண்ணுறதுக்கு வேதாத்திரியம் நமக்கு உதவி செய்திருக்குது. யாரால? முயற்சியால். அப்போ முடியுமா முடியாதா? எல்லாராலும் முடியும். எதை முயற்சித்து மாற்ற முடியாது? உடலை. மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், உருவ அமைப்பை மாற்ற முடியாது. மீதி இருக்குது பாருங்க, அது எல்லாமே நம்முடைய அறிவின் திறன் கொண்டு நம்மால் பெற முடியும். ஆனால் ஒப்பிட்டு பார்த்து பெற முடியாது. அவங்கள மாதிரி நான் வேண்டாம், எனக்குள்ள ஒரு டெவலப் நான் பண்ணிக்கலாம். அப்போது சுயமாக நம்மை நாம் உயர்த்திக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது ஒருவரிடம் அறிவின் உயர்வு இருக்குதுன்னா அவரிடம் செல்வம் இருந்தே ஆகணும்னா பாரதி.